வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். நம்ம தென்னிந்திய உணவு வகைகள் அவங்க வந்து சர்க்கரை நோய்க்கு உகந்ததா?
ம்
அது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது அல்லது அதிகப்படுத்துறது அந்த மாதிரி இருக்கா, இல்ல சர்க்கரை நோய்க்கு பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கா நம்ம ரெகுலரா சாப்பிட்ற டயட்
நம்ம ரெகுலரா சாப்பிடுற டயட்டே, உணவு வகைகளையே பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டா அது கட்டாயம் சர்க்கரைக்கு உகந்த உணவாவே தான் தெரியுது. எப்படி பார்க்கணும்னா, இப்ப நம்ம இட்லி எடுத்துக்கோங்க, இட்லியோ தோசையோ எடுத்துக்கோங்க. நாம இப்ப எல்லாருமே பேசுற அந்த கட் ஹெல்த் அப்படின்னு பேசுறோம் இல்லையா? கட் ஹெல்த்னா பெருகுடலில் வாழும் பாக்டீரியல் எண்ணிக்கைகள் கிட்டத்தட்ட நூறு ட்ரில்லியன்னு சொல்றோம். நம்ம உடம்புல இருக்கிற செல்லோட எண்ணிக்கை ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் செல்கள்னு சொல்றோம். சோ இந்த குடல்களில் வாழும் பாக்டீரியா தான் ஒரு நம்ம நம்மளோட உடம்போட ஒரு உறுப்பாவே இப்ப கருதப்படுது. இப்ப உடம்போட ஒரு உறுப்பாவே கருதப்படும் நிலைக்கு குடல்ல இருக்கிற பாக்டீரியாவை நாம பாக்குறோம் மருத்துவ ரீதியா. சரி, இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லியிருக்க முடியுமானா சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா அதுக்கான புரிதல் வந்து கம்மியா இருந்தது. இப்போ வந்து குடல்ல இருக்கிற பாக்டீரியா பல ஜாதிகள் கொண்ட பாக்டீரியாவா இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்றது அறிவியல் டேட்டா, அறிவியல் இன்னிய நிலைமை வந்து ஒரு குடல்ல குறைந்தபட்சம் ஆயிரம் ஜாதியாவது இருக்கணும்னு சொல்றோம். குடல் பாக்டீரியாவில் உள்ள எண்ணிக்கைகள் எண்ணிக்கைகளின் விதம் வந்து வகைகள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் இருக்கணும்.
வகைகள்
ஆயிரம் ஜாதி, ஆயிரம் ஸ்பீஷீஸ்னு சொல்றோம் குறைந்தபட்ச எண்ணிக்கை. ஆனா வளர்ந்து வரும் நாடுகளிலும் வளர்ச்சி பெற்ற நாடுகளிலும் உள்ள மக்களின் குடல் பாக்டீரியாவோட ஜாதி விகிதாச்சாரம் வகையரா வந்து ஒரு நானூறுல இருந்து அறுநூறு வகையான ஜாதி பாக்டீரியா தான் இருக்குன்னு சொல்றோம். ஆனா இப்ப வந்து பழங்குடியினர், உலகத்துல வாழற சில பழங்குடியினர், ஹாட்ஸாஸ்னு சொல்றோம், ஹோமோராஸ்னு சொல்றோம், பிராஹாஸ்னு சொல்றோம். இவங்கெல்லாம் வந்து Tanzania, Andes mountain range, Amazon போன்ற காடுகள்ல வாழற மலைவாழ் மக்களுக்குள்ள இருக்கிற குடல் பாக்டீரியாவோட விகித, அதாவது ஜாதி எண்ணிக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் விதமான ஜாதிகள் கொண்ட குடல் பாக்டீரியாவை பெற்றவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுகர், மெட்டபாலிக் டிசீசஸ், வேதியியல் மாற்றங்களினால் வரும் வியாதிகள், வளர்ந்த நாடுகளையும் வளரும் நாடுகளான இந்தியா போன்ற நாடுகளையும் வர வியாதியில ஒண்ணுதான் டயபெட்டிஸ்.
டயபெட்டிக்
இப்போ குடல் பாக்டீரியா பேணி பாதுகாக்கணும்னா ரொம்ப சில விஷயங்களை தான் நம்ம கையாளணும். அது டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுங்க, உடம்பு ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுங்க. உடலுக்கு நல்ல உகந்ததுனாலும் அதுதான், டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லினாலும் அதுதான். பொதுவா டயட் வந்து ஒரு ஒரு வியாதிக்கு ஒரு ஒரு டயட் கிடையாது. ஒரு சில வியாதிகளுக்கு மட்டும் கீரை சாப்பிடக்கூடாது, பச்சை காய்கறிகள் சாப்பிடக்கூடாது, தண்ணி நிறைய குடிக்கக்கூடாது அப்படின்னு கிட்னி பாதிப்பு உள்ளவங்களுக்கு மட்டுமோ முட்டைக்கோஸ் ரொம்ப சாப்பிடக்கூடாது, காலிஃபிளவர் ரொம்ப சாப்பிடக்கூடாது, கருணக்கிழங்கு ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு தைராய்டு கம்மியா இருக்கிறவங்களுக்கோ இந்த மாதிரி சில நேரங்களில் சில காய்கறிகளை சில உணவுப் பொருட்களை உட்கொள்ளாதீர்கள், தவிருங்கள்னு சொல்லுவோம். மிச்சப்படி பொது வகையா சொல்லணும்னா அனைத்து வகை உணவு வகைகளுமே எல்லா விதமான வியாதிகளுக்குமே கட்டாயம் உதவும்.
தேவை.
அதுல இப்ப நம்மளோட இட்லிக்கு வருவோம். இப்ப குடல்ல இருக்கிற பாக்டீரியா நமக்கு ஒரு ஆயிரம் ஜாதி இருக்கும்னு இப்பதான் சொன்னேன். பொதுவா குடல் பாக்டீரியா அப்படின்னு சொன்ன உடனே ஃபெர்மெண்டட் ஃபுட். ஃபெர்மெண்டட் ஃபுட்னா நம்ம முந்தின முந்தின நாள் வந்து பழைய சோறு, ரொம்ப காமனா எல்லாரும் சொல்றது பழைய சோறு.
பழையது
ஏன்னா சோறை ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா அதுல பாக்டீரியா நிறைய வளரும்.
தண்ணியில்
அந்த பாக்டீரியாவோட அடுத்த நாள் வந்து அந்த பழைய சோறு நம்ம சாப்பிடும்போது அந்த பழைய சோறில் இருக்கும் பாக்டீரியா நமக்கு கட்டு குடல்ல இருக்கிற பாக்டீரியாவா போய் சேரும்.
கட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணும்.
அப்ப குடல் பாக்டீரியாவோட ஜாதி வீரியம் கொஞ்சம் கூடும். ஆனா குடல் அப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஆனா அதுல இருக்கிற மாவு சத்தை மறந்துடக்கூடாது. குடல் பாக்டீ பழைய சோறுல இருக்கிற சோறுல இருக்கிற மாவு சத்து நமக்கு மாவு சத்துல கணக்கு எடுக்கணும். அப்பதான் முதல்லயே சொன்ன மாவு சத்து வாயிலேயே செரிமானம் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். உமிழ்நீர்னாலே சலைவரி அமைலேஸ்ங்கிற என்சைம்னால செரிமானம் ஆகிடும் சொன்னேன். அப்ப அந்த பழைய சோறு நம்ம சாப்பிடும்போது பழைய சோறு வேகமா செரிமானம் ஆயிடுங்கிறதுனால கூட ஒரு நம்ம நம்மளோட பாரம்பரியமா நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, இப்போ நம்ம வயசானவங்க எல்லாம் வீடுகள்ல சரி சின்ன வெங்காயம் நிறைய சாப்பிடுவோம். பழைய சோறு சாப்பிடும்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் துவையல் சாப்பிடுவாங்க.
பழைய சோறு, சின்ன வெங்காயம்,
இப்ப அந்த பழக்கம் கம்மியாயிடுச்சு. இப்ப of course it is making a comeback. சில ரெஸ்டாரண்ட்லாம் அதை அதை ஒரு பெரிய இதுவாவே ப்ரமோட் பண்றாங்க. இப்ப பழைய சோறு சின்ன வெங்காயம் நிறைய கொஞ்சம் தொகையல் அப்படி சாப்பிட்டோம்னா, சின்ன வெங்காயத்துல முதல் திரும்பி திரும்பி சொல்றேன், அலியம்னு சொல்லப்படுற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. ஃபைபர் ரொம்ப அதிகம். ஆனியன்ல நார்ச்சத்து ரொம்ப அதிகம். நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகம். பொதுவாகவே ஒரு சிம்பிள் கணக்கு உண்டுங்க காய்கறிகள்ல, எதுலெல்லாம் நார்ச்சத்து அதிகமோ அதுல எல்லாம் நீர்ச்சத்தும் அதிகம், எதுலெல்லாம் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகமோ அதுல சக்கரை சத்து கம்மி. இது வந்து யூனிவர்சல் தம் ரூல். சோ வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறைய நார்ச்சத்து கொண்ட ஒரு காய். அப்ப அந்த நார்ச்சத்து கொண்ட சின்ன வெங்காயத்தோட நம்மளோட பாரம்பரியமான பழைய சோறு அந்த ஃபெர்மெண்டட் பாக்டீரியாவோட சாப்பிடும் போது ஃபெர்மெண்டட் பாக்டீரியா பெருகுடல போய் சேர்ந்துரும். இந்த பழைய சோறுல இருக்கிற மாவு சத்து நம்ம சின்ன வெங்காயத்தோட நார்ச்சத்தோட பெருவயிறுக்குள்ள போகும்.
ஃபைபர்
முன்னே நான் ஒரு தடவை சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒரு பழைய ஒரு எபிசோட்ல சொன்னேன்னு நினைக்கிறேன். மனுஷனுக்கு மட்டும்தான் ஒற்றை அறை கொண்ட வயிறு, மனுஷனுக்கு மட்டும்தான் ஒற்றை அறை கொண்ட வயிறு. அந்த வயிறோட கொள்ளளவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு எம்எல். அப்போ இந்த பழைய சோறும் இந்த சின்ன வெங்காயத்துல இருந்த நார்ச்சத்தும் வயிறுக்குள்ள போச்சுன்னா, அதையும் சொல்லி நார்ச்சத்திற்கு மனிதனால் செரிமானம் பண்ணக்கூடிய அமிலங்கள் மனிதனிடம் இல்லை, உமிழ்நீரிலும் இல்லை, குடலில் செரிமானமாகும் அமிலத்திலும் இல்லை, பாங்க்ரியாஸும் பித்தப்பையிலிருந்தும் வரக்கூடிய அமிலங்களினாலும் அந்த நார்ச்சத்தை செரிமானம் பண்ண இயலாது. அப்ப அந்த சின்ன வெங்காயத்திலிருந்த நார்ச்சத்து பெருகுடல்ல போய் அப்படியே நிற்கும். அப்போ நம்ம கூட அதோட சுவைக்காக சாப்பிட்ட பழைய சோறு சின்ன வெங்காயம். இப்ப சின்ன வெங்காயம் நார்ச்சத்துன்னு சொல்லிட்டேன். நார்ச்சத்துக்கு ஒரு பெருந்தன்மை உண்டு. நார்ச்சத்து செரிமானமாகாம ரொம்ப நேரம் வயிறில் நிற்கும் பொழுது நார்ச்சத்து சிறு பெருவயிறுல சும்மா இருக்காது, அது சுத்தி இருக்கும் நீர்ச்சத்தை உரியும். சோ நார்ச்சத்து செரிமானமும் ஆகாது, சுத்தி இருக்கிற நீர்ச்சத்தை உரியும். நீர்ச்சத்தை உரியும்னா இப்ப பழைய சோறுல நீர்ச்சத்து இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப அந்த சுத்தி இருக்கிற நீர்ச்சத்தை அப்படியே உறிஞ்சிரும்.
வால்யூம்.
வால்யூ. அப்ப நீர்ச்சத்தை உறிந்த நார்ச்சத்து பல மணி நேரம் செரிமானமாகாமல் இருக்கும் பொழுது அதனுடைய கொள்ளளவு அதிகமாகிறது. அந்த கொள்ளளவு அதிகமாக அதிகமாக வெறும் ஆயிரத்தி முன்னூறு எம்எல் கொண்ட கொள்ளளவு கொண்ட ஒற்றையறை வயிறை பெற்ற நாம் அந்த வயிறு சுருங்கிய நிலை, விரிந்த நிலையிலேயே ரொம்ப நேரம் இருக்கும். விரிந்த நிலையிலேயே ரொம்ப நேரம் இருந்தா அது நமக்கு பசியே எடுக்காது. அப்ப நொறுக்கு தீனியும் போயிடும், நமக்கு மாவு சத்து. அப்போ அந்த நார்ச்சத்தோட சேர்ந்த அந்த ஒற்றை வயிறு விரிந்த நிலையிலேயே ரொம்ப நேரம் இருக்கனால பசியும் எடுக்காது. இன்னொன்னு, அந்த மாவு சத்து நம்ம பழைய சோறுல இருக்கிற சோறு வேகமா செரிமானமாகி நம்ம லிவருக்கும் போகாது. சோ மாவு சத்தான பழைய சோறுல இருக்கிற மாவு சத்தும் வேகமாக செரிமானமாகாது. அந்த சின்ன வெங்காயத்தில் இருந்த நீர்ச்சத்து பழைய சோறில் இருந்த நீர்ச்சத்தை உறிந்து விரிந்த நிலைக்கு போயிடுறதுனால செரிமானமும் ஆகாது, வேகமா பசிக்கவும் பசிக்காது, நொறுக்கு தீனியும் குறைஞ்சிரும். இது ஒரு எக்ஸாம்பிள் பழைய சோறுக்கு. அப்ப பழைய சோறு உள்ள பாக்டீரியா நமக்கு பெருகுடலில் இருக்கும் பாக்டீரியல் ஜாதிகளின் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போகும். இதே பிரின்சிபிள் தான் கிட்டத்தட்ட இட்லி, தோசை எல்லாம் அதுவும் ஃபெர்மெண்டட் மாவு தானேங்க.
பர்மனன்ட், ஆமா,
முந்த நாள் புளிக்க வைக்கிறோம், கேஸ் வருது, புளிக்குது. இதெல்லாம் வந்து மிக லாக்டோபெசிலஸ்னு சொல்றோம், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்னு சொல்றோம். இந்த மாதிரி பாக்டீரியாலாம் இட்லி தோசையிலையும் இருக்கு. ஆனா இட்லி தோசை ஃபெர்மெண்டட் ஃபுட்டான்னு கேட்பாங்க. இட்லி தோசை வந்து ஏன் ஃபெர்மெண்டட் ஃபுட்டா எடுத்துக்க கூடாது? புளிக்க வச்ச மாவுல நம்ம சமைச்சாலும்னா சூடு தாங்கும் பொழுது, சூடில் நம்ம தோசையை சுடும் பொழுது அந்த பாக்டீரியாக்களில் பலவித பல கோடி பாக்டீரியா இறந்துரும். அதனால அந்த பாக்டீரியா வந்து உயிருடன் இருக்கும் பாக்டீரியாவா நமக்கு பெருகுடலுக்கு போகாது. ஆனா அதுவும் நல்லது, பட் பேலன்ஸ்டா சாப்பிடணும். சோ இட்லி சாப்பிட்டாலும் சரி, தோசை சாப்பிட்டாலும் சரி, பழைய சோறு சாப்பிட்டாலும் சரி, இது காலங்காத்தால மிக உகந்த பிரேக்ஃபாஸ்ட் தான். ஆனா கூட என்ன சாப்பிடணும்? எப்படி பழைய சோறுக்கு சின்ன வெங்காயம்ங்கிற ஒரு நார்ச்சத்தோட நம்ம பாரம்பரியத்துல இருந்ததோ, ஆனா இட்லிக்கும் தோசைக்கும் நமக்கு காயோட வச்சு சாப்பிடுற பாரம்பரியம் இல்லை. ஏன் அப்படி இல்லைன்னு நான் சுத்தம் எனக்கு தோணும்னா, இந்தியா ஒரு பஞ்ச நாடு. எம் எஸ் சுவாமிநாதனோட கிரீன் ரெவல்யூஷன் வர வரைக்கும் இந்தியா ஒரு பஞ்ச நாடு.
உணவு பற்றாக்குறை.
உணவு பற்றாக்குறையில தான் எழுபது மிட் செவன்டிஸ் வரைக்கும் இருந்திருக்கு. அப்போ உணவு பற்றாக்குறையில இருந்த நாட்டுக்கு எங்க அம்மா அத்தா அப்பாவெல்லாம் கேட்டா, தாத்தா பாட்டி எல்லாம் கேட்டா, இட்லி தோசை எல்லாம் பண்டிகை கால பலகாரம். மிச்சப்படி ரெகுலர் கிடையாது. இப்போ எல்லா வீடுகளையும் எல்லா நாளும் இட்லியும் தோசையும் தான் உணவே. பிளஸ் அந்த காலத்துல ஆறு ஆறு மாச பயிறு, சோ நார்ச்சத்தும் அந்த சோறுல அதிகம். அந்த அரிசியில பண்ண இட்லியில நார்ச்சத்தும் அதிகம். எப்பயோ ஒரு நாள் சாப்பிட்ட உணவு, அப்ப வெறும் சட்னியோட வச்சு சாப்பிட்டாங்க. அப்ப அந்த அன்னைக்கு அந்த காலகட்டத்துல சாப்பிட்ட இட்லிக்கு ஒரு சட்னி மட்டும் போதும். ஆனா இப்போ நம்ம மா தினசரி இட்லியும் தோசையும் சாப்பிடும் பொழுது என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நாங்க என்ன சொல்றோம்னா, அட்லீஸ்ட் இட்லி தோசை சட்னியோட சாப்பிடும்போது கூட ஒரு சாலடு, இல்ல ஒரு முளகட்டின பயிறு, இல்லைன்னா ஒரு பொரியல், அதாவது கலர் ஆஹ் ஏதாவது ஒரு பொரியல் கலர் மாறாம முடிந்த அளவுக்கு சமைச்சு அதே இட்லி சட்னியோட சாப்பிடுங்கன்னு சொல்றோம்.
வெஜிடபிள்ஸ்.
சோ நம்ம தென்னிந்திய உணவை அழகா டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லியா மாத்தலாம். அதுக்கு அதான் சொல்றோம், balance on the plate is crucial.
Doctor, இப்போ சாம்பார்ல வந்து சின்ன வெங்காயம் இருக்கு, காய்கறிகள்லாம் இருக்கு, தால் இருக்கு.
ஆமா ஆமா பிரமாதமான உணவு சாம்பார்.
அது ஒரு நல்ல உணவு, நல்ல உணவுன்னு எடுத்துக்கலாமா?
ஏன்னா மஞ்சத்தூள், குர்குமின், ஏன்னா it has got anti cancer property, it has anti inflammatory property. கை கால் வலி வராது, கேன்சர் ரிஸ்க் கம்மி, it has powerful anti inflammatory action. So பல விதமான நல்ல தன்மைகள் குர்குமின்ல இருக்கு. அதனால தான் மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு சொல்றோம். பட் மஞ்சத்தூள் சேர்க்கணுமே ஒழிய சிலர்லாம் வந்து இப்போ கூட ரீசெண்டா ஒரு பேஷண்ட் குர்குமின் சப்ளிமெண்டே எடுக்கிறாங்க டேப்லெட்டா, அது பண்ணக்கூடாது. தென் அமௌண்ட் ஆஃப் குர்குமின், அந்த மஞ்சத்தூளில் இருக்கும் ஆக்டிவ் இன்கிரீடியன்ட்டையே தனியா நீங்க கேப்சூலா சாப்பிட்டீங்கன்னா that can cause serious liver damage. So நீங்க மஞ்சத்தூளை சேர்க்கலாம், ஆனா மஞ்சத்தூள்ல இருக்கிற ஆக்டிவ் இன்கிரீடியன்ட்டை தனியா கேப்சூல் பண்ணி அதை மட்டும் நீங்க மஞ்சத்தூளுக்கு ஈக்குவலா நிகர்னு நினைச்சுக்கிட்டு நீங்க குர்குமினை சாப்பிட்டீங்கன்னா liver injury hundred percent வரும்.
Over dose,
ஆனா மஞ்சத்தூளோ சின்ன வெங்காயமோ டாலோ எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமான உணவு. என்ன கொஞ்சம் சோறு, நிறைய சாம்பார், நிறைய காய் போட்ட ஒரு சாம்பார், இல்லைன்னா காய் கம்மியா இருந்த சாம்பார்னா நிறைய காய் பொரியலோட ஒரு மடங்கு ஒரு அளவு அரிசி, மூணு மடங்கு காய்.
அதிக காய்கறிகள்,
அதுல ஒரு காய் உங்க பிடித்த காய், கலர் மாறிய காய், இரண்டு காய் பிடிக்காத காயோ கலர் மாறாத காயோ சாப்பிட்டோம்னா டயபெட்டிஸ்க்கு உசித்தம்.
சவுத் இந்தியன் டயபெட்டிக்ஸ்.
சவுத் இந்தியன் டயட்ல வந்து உட்காரும்.
ஆனா அந்த ஓவர் யூஸ் பண்றது, ஓவர் குக் பண்றது, இந்த மாதிரியான சில மிஸ்டேக்ஸ் இருக்குல்லங்க டாக்டர். இப்போ சட்னிகள்,
ஆமா, கட்டாயம் இருக்கு. இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, எப்படி சமைக்கணும்னு சொல்லுவோம் அப்படின்னா, கலர் மாறாம சமைங்கன்னு சொல்லுவோம். ஏன் கலர் மாறாம சமைங்க, கலர் மாறாம சமைங்கன்னு சொல்றது அப்படின்னா, கலர் மாறிய காய் எண்ணெயை உரிந்த காய். எண்ணெயை உரியக்கூடிய காய் எந்த காயிலையும் நீர்ச்சத்தும் கம்மி, நார்ச்சத்தும் கம்மி.
நார்ச்சத்து,
கலர் மாறக்கூடிய காய் எல்லாத்துலயும் நீர்ச்சத்து கம்மி, நார்ச்சத்து கம்மி, சக்கரை சத்து அதிகம். கலரே மாற முடியாத காய் எது? பொரிக்கவே முடியாத காய். எந்தெந்த காயெல்லாம் பொரிக்கவே முடியாதோ அந்தந்த காயிலெல்லாம் நார்ச்சத்தும் அதிகம், நீர்ச்சத்தும் அதிகம். ஆனா அதுலதான் சுவை கம்மி. சிம்பிளா எடுத்துக்கோங்க, வாழைத்தண்டு, வாழைப்பூ, சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், எந்த ஸ்டார் ஹோட்டல் இருக்காது பாருங்க.
சவ் சவ்,
இதெல்லாம் தாஜ் கோரமண்டல போய் வாங்கிட முடியுமா? இதெல்லாம் வாங்க முடியாது. நார்ச்சத்து காய நீர்ச்சத்து காய் யாருக்கும் பிடிக்காது, வியாபாரம் ஆகனாலும் ஹோட்டல்லையும் இருக்காது, மக்களும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் விலை ரொம்ப கம்மி, இதெல்லாம் விலை ரொம்ப கம்மி. ஆனா ஏன்னா வாயில செரிமானம் ஆகாது. ஏன்னா நார்ச்சத்திற்கு இப்பதான் சொன்னேன், உமிழ்நீரினால் செரிமானம் செய்ய முடியாது, மேல் வயிறினாலும் செரிமானம் செய்ய முடியாது. உங்க பெருகுடல்ல இருக்கிற பாக்டீரியாவால மட்டும்தான் நார்ச்சத்தை செரிமானம் பண்ணக்கூடிய திறன் பெற்ற ஒரே உறுப்பு நம்ம உடம்புல. அது உறுப்பா தான் இப்ப கன்சிடர் பண்ணோம் குடல்ல இருக்கிற பாக்டீரியாவை. சோ நார்ச்சத்தை அதிகப்படுத்தி நீர்ச்சத்தை அதிகப்படுத்தி மாவு சத்தை சக்க கம்மி பண்ணுங்க. அப்ப காயை பொரிக்காம சாப்பிடுங்க. ஒரு காயாவது பொரிக்கா, ரெண்டு காய் அளவாவது பொரிக்காமையும் ஒரு காய் அளவை பொரிச்சும் சாப்பிடுங்க.
ஸோ கோவக்காய், பாவக்காய் எல்லாம் நம்ம fry.
எல்லா காயே, சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, பீன்ஸ், அவரைக்காய், காராமணி, முட்டைக்கோசு, காலிஃபிளவர், பர்பிள் கேபேஜ், கொத்தவரங்காய். அதான் சொல்றாங்க, ஒரு நாளை ஒரு வாரத்திற்கு குறைந்தது ஒரு தனிநபர் முப்பது விதமான காய் பழங்களை சாப்பிடணும்னு சொல்றோம். சோ ஈட் அ ரெயின்போன்னு சொல்றோம். ரெயின்போ மாதிரி உங்களோட தட்டு இருந்தா நல்லதுன்னு சொல்றோம். சிம்பிளா நீங்க இதை காமிக்கலாமான்னு தெரியல, நான் காமிக்கிறேன் பாருங்க. என்னோட பேஷண்ட் வந்து ஒரு அவர் சாப்பாடு சொல்லி சொல்லி எவ்வளவு மாறி இருக்காருன்னு பாருங்களேன். ஒரே ஒரு சிம்பிளுக்கு ஒரு தஞ்சாவூர்காரரு, பேரை மட்டும் சொல்ல விரும்பல. அவர் சாப்பிடுற அவர் நாங்க சொல்லி அவர் எவ்வளவு மாறி இருக்காருன்னு பாருங்க. அவரோட பிரேக்ஃபாஸ்ட் தட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்க, போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. இதுதான் அவரோட பிரேக்ஃபாஸ்டோட தட்டு. அவரோட பிரேக்ஃபாஸ்ட் இது. இங்க பாருங்க, ஒண்ணு ரெண்டு இல்லைங்க. இவர் என்ன சொல்றாரு, டாக்டர் டயர்ட்னஸ் போயிடுச்சுன்றாரு, கை கால் வலி போயிடுச்சுன்றாரு, பசியே எடுக்கலன்றாரு. இவர் ஒரு பெரிய ரோட் கான்ட்ராக்டருங்க தஞ்சாவூர்ல. பட் எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்படி சாப்பிடுறாரு பாருங்க. அவரோட breakfast plate is eating rainbow. எத்தனை கலர் இருக்கு பாருங்க, எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு பழம் இருக்குன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, இப்படி சாப்பிட்டுட்டு போயிட்டா எனக்கு வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் பசிக்கவே மாட்டேங்குது டாக்டர், ரோடு கடையில கூட டீ பஜ்ஜி கூட நான் சாப்பிடுறதில்ல டாக்டர். ஏன்னா இவ்வளவு நார்ச்சத்து வயிறில் போய் அடைந்தால் வயிறு சுருங்கவே சுருங்க. அவ்வளவு நார்ச்சத்து நம்ம குடிக்கிற தண்ணியை கூட இழுத்து பிடிச்சிக்கும். அந்த தண்ணியில இருக்கிற நீர்ச்சத்தை இழுத்து பிடிச்சா அந்த ஆயிரத்தி முந்நூறு எம்எல் கொள்ளளவு கொண்ட வயிறு சுருங்கவே சுருங்க. சுருங்காத வயிறு பசிக்காது, நொறுக்கு தீனி கேட்காது. சோ சுருங்காம வயிறு இருக்கணும்னா காய்கறி நிறைய சாப்பிடணும்.
ஸோ சவுத் இந்தியன் டயட் உள்ளபடியே நல்ல டயட் தான்.
ரொம்ப பிரமாதமான டயட் பாருங்க.
ஆனால் அதில் சில தவறுகளை மட்டும் நம்ம செய்யாம பார்த்துக்கணும்.
எல்லா டயட்டுமே ஆக்சுவலா நல்ல டயட் தான். Now there is a food overload. Food overload தானே. இப்ப நீங்க எங்க பார்த்தாலும் அதிகப்படியான கன்சம்ஷன் தானே.
அதிகப்படியான கன்சம்ஷன்
எங்க திரும்பினாலும் சாப்பாடு தானே இருக்கு. இப்ப எங்க திரும்பினாலும் சாப்பாடு இருக்கா இல்லையா? நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல என்ன இருபத்தி நாலு மணி நேரம் வளர்ந்த நாடுகள்லயே அதெல்லாம் கர்டைல் பண்றான்.
எனி டைம் இருபத்தி நாலு மணி நேரமும்
லண்டன்ல போயிட்டு கண்ட நேரத்துல கடை இருக்குமா? இருக்காது. ஆறு மணிக்கு மேல ஒருத்தனும் இருக்க மாட்டான். நம்ம ஊர்ல விடியங்காத்தால அஞ்சு மணி வரைக்கும் ஹோட்டல். காலைல ஆறு மணிக்கு திறந்த ஹோட்டல் அடுத்த நாள் அஞ்சு மணி வரைக்கும் திறந்து வச்சிருந்தா எந்நேரமும் சாப்பிடலாங்கிற மனசளவுல இருக்கும்போது,
அதுதான் பிரச்சனையா வந்து முடியுது.
ஆமா, எந்நேரமும் சினிமாவும் பாக்குறோம், எந்நேரமும் சாப்பிடுறோம் அப்படின்னா அதற்கான
நல்ல உணவு சாப்பிட்றதுக்கும் உடல் உழைப்புக்கும் நேரம் இல்லை.
நேரம் இல்லை. நல்ல உணவு சாப்பிட்டு பார்த்து சாப்பிடுறதுக்கு நேரம் இல்லை. இன்னொன்னு, நல்ல உணவுன்னு சொல்றது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பென்சிவ் கிடையாது. கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும். வாழைத்தண்டு விலை கிடையாது, வாழைப்பூ விலை கிடையாது, சொரக்காய் விலை கிடையாது, பூசணிக்காய் விலை கிடையாது, புடலங்காய் விலை கிடையாது, கொத்தவரங்காய் விலை கிடையாது, இதெல்லாம் என்ன முட்டைக்கோஸ் விலை கிடையாது, வெங்காயம் விலை கிடையாது, தயிர் விலை கிடையாது. வெங்காயம் தயிர் பச்சடி ஒன்னும் வேணாம். இட்லி நம்ம ரெகுலரா சாப்பிடுற சிகப்பு சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி தாராளமா சாப்பிடுங்க. கூட ஒரு வெங்காய தயிர் பச்சடி வைங்க. வெங்காயத்துக்கு வெங்காயம் ஃபைபர் ஆச்சு, தயிர்ல இருக்கிற பாக்டீரியா ஆச்சு. சோ தயிர்ல இருக்கிற பாக்டீரியா குடல் பாக்டீரியாக்கு நல்லது. தயிர் பச்சடியில இருக்கிற வெங்காயம் செரிமானம் ஆகாது. சோ இட்லி வேகமா செரிமானம் ஆகாது. சோ இட்லியில இருக்கிற கொஞ்ச நெஞ்ச ஃபெர்மெண்டட் பாக்டீரியா, இட்லியில மட்டும் முழுமையா பாக்டீரியா அநேகமா சாகாது. தோசையில சாகாது, தோசைகளோட சூடுல கொஞ்சம் சாகும். ஆனா இட்லி ஸ்டீம்டு இட்லியில ஃபெர்மெண்டட் அந்த அந்த மாவு புளிக்கிறதுக்கு, அந்த அரிசியை உடைக்கிறதுக்கும் அந்த பருப்பை உடைக்கிறதுக்குமான அந்த பாக்டீரியல் லோடு இருக்கு பாருங்க, லாக்டோபெசில்லஸ் அண்ட் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் எல்லாம் சொல்றோம், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் ஃபீகாலிஸ் எல்லாம் சொல்றோம். அது அவ்வளவு ஈஸியா வந்து ஆவியில சாகாது. ஆவியில சாகலாம் அந்த பாக்டீரியாவும் போகும். சோ நமக்கு இட்லியில இருக்கிற நமக்கு சுவையும் கிடைக்கும், இட்லியில இருக்கக்கூடிய மாவுச்சத்தும் கிடைக்கும், நல்ல பாக்டீரியாவும் போகும்.
இந்த பாக்டீரியா, நல்ல bacterias.
பிளஸ் உங்களோட ஃபைபரோட வெங்காய பச்சடியோட சாப்பிட்டீங்கன்னா, தயிர் பச்சடியோட சாப்பிட்டீங்கன்னா வேகமா பசிக்கவும் பசிக்காது. நாலு இட்லி சாப்பிடுற இடத்துல மூணு இட்லி சாப்பிட்டுருப்பீங்க, அஞ்சு இட்லி சாப்பிடுற இடத்துல நாலு இட்லி சாப்பிட்டுருப்பீங்க. சோ மாவுச்சத்தோட உட்கொள்ளுதலும் தானாகவே குறைந்து விடும். அதனால பேலன்ஸ் பண்ணி சாப்பிடுங்கன்னு தான் சொல்றோம்.
So South Indian diet fine, நம்ம பேலன்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
சவுத் இந்தியன் டயட் is பிரில்லியன்ட்டுங்க. Balance is the problem, balance is the problem.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.